Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
வணக்கம் ஐயா. எல்லா தியானங்களும் ரொம்ப அருமையாக நல்லா இருக்குங்க. எனக்கு ஒரு 2-3 விதமான ஐயங்கள் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, டீ குடிக்கும்போது டீ தியானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்கீங்க. அது வந்து டீ மட்டும் அவங்க குடிக்கும்போது தான் பண்ணணுமா, இல்லை வந்து எந்த பானங்கள் அருந்தும் போதும் அப்படி பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த நடைப்பயிற்சி தியானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்கீங்க. அந்த நடைப்பயிற்சியில் வந்து நீங்கள் நடக்கிற ஒரு ஒரு இது வந்து அனுப்பியிருக்கிறாங்க, ஒரு காட்சி. அதில் வந்து நீங்கள் வந்து காலணி, அதாவது செருப்பு இந்த மாதிரி எந்த விஷயமும் பயன்படுத்தாமல் வெறுமனே நடந்துருக்கிறீங்க. அது மாதிரியே வந்து நடக்கணுமா, இல்லை வந்து நார்மலாக வந்து இப்போ எல்லா பக்கமும் ஷூ இந்த மாதிரி செப்பல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்களே, அது மாதிரி காலணிகள் நம்ம பயன்படுத்தி நடந்தால் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ஐயங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஐயா வணக்கம். ஆத்ம சூத்ரா தியானத்தோட நோக்கமே வந்து வாழ்க்கை முழுக்க நீங்கள் வாழக்கூடிய எல்லா நிலையிலையும் விழிப்போடு இருக்கிறது தான். அதற்கான பயிற்சி தான் அது. தனியாக ஒரு நேரத்தை ஒதுக்கி தியானம் பண்ணி விழிப்பு நிலையை பயிற்சி பண்ணுறத விட வாழ்க்கையில் அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் விழிப்போடு செய்ய வைக்கிறது தான். அதில் வந்து நீங்கள் டீ குடிக்கும் போது தான் அப்படி பண்ணணும்னு கிடையாது. தண்ணி குடிக்கும்போது அந்த மாதிரி பண்ணலாம், ஜூஸ் குடிக்கும்போது அந்த மாதிரி பண்ணலாம், எது குடிக்கும் போதும் நீங்கள் விழிப்போடு குடிக்கலாம். அடுத்து நடக்கும்போது அதே மாதிரி தான். நடக்கிறத கவனிக்கிறது தான் முக்கியம். வெறுங்கால் நடக்கிறோமா, ஷூ போட்டு நடக்கிறோமா, செருப்பு போட்டு நடக்கிறோமா முக்கியம் இல்லை. உங்கள் கவனம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். கவனத்தை நம்ம செய்ய வேலையில் விட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது நினச்சிக்கிட்டே நடப்போம், வேறு ஏதாவது நினச்சிக்கிட்டே டீ குடிப்போம், சினிமா டிவி பார்த்துக்கிட்டே நம்ம ஜூஸ் குடிப்போம். அப்போ கவனம் நம்ம செய்கிற வேலையில் இருக்காது, வேறு எங்கேயோ இருக்கும். அதை தடுத்து நீங்கள் செய்கிற வேலையில் முழு கவனத்தையும் வைக்க வைக்கிறது தான் இந்த தியானத்தின் நோக்கம். அப்போ தான் சாட்சி பாவத்துக்குள்ள நம்ம போக முடியும். அதனால தான் இந்த மாதிரி. நல்லதுங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.